என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும். இன்னைக்கு எல்லாரும் உங்களோட பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்துல தினந்தோறும் மாலை ஈவினிங் ஒவ்வொரு நேரத்திலும் பிரார்த்தனை நடைபெறும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சிறப்பான அன்னதானத்தோட சிறப்பு பூஜைகள் நடைபெறும். பாபாவுக்கு இவர்களை கண்ட கண்டிப்பா பிடிக்கவே பிடிக்காது. அப்படிப்பட்ட நபரா நீங்க இருந்தீங்கன்னா தயவு செய்து உங்களுடைய குணத்தை மாத்திக்கங்க. ஏன்னா பாபா மிக கடுமையான வார்த்தையில சொன்னார். அவர் மிக கடுமையான வார்த்தைகளை திட்டினாரு இந்த மாதிரி நபர்களை. அது சாய் சத்சரிதம் அத்தியாயம் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். சாய் சத்சரிதம் அத்தியாயம் 18, 19 பக்கம் 183வது பக்கம் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். புறம் கூறுவதை யார் சொல்றாங்களோ அவர்களை பாபாவுக்கு கண்டிப்பா பிடிக்காது. ஒருத்தன் என்ன பண்ணுவான், துவாரகமாய்க்கு வருவான். வந்து பாபா அங்க உட்காந்துருப்பாரு. பாபாவை தரிசனம் பண்ணாம வர்றவங்க கிட்ட எல்லாம் அவங்க அண்ணனை பத்தி குறை சொல்றது, அவன் சரி அண்ணன் சரியில்லை அவன் சரியில்லை, எல்லாரையும் குறை சொல்லினே இருப்பான். பாபா இதை கவனிச்சிருவாரு. கவனிச்சுட்டு நேரடியா அப்ப திட்ட மாட்டாரு. அந்த துவாரகாமி பூஜை எல்லாம் முடிஞ்சிட்டு பாபா லிண்டி தோட்டத்துக்கு போகும்போது அந்த நபர் ஒருவர் இருக்கு. வந்தவுடனே அவனை கூப்பிட்டு புறம் கூறுவதனை பற்றி என்ன சொல்றேன்னா, புறம் கூறுபவன் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பன்றியை விட மிக கேவலமானவன். மற்றவர்களோட அழுக்க நக்கி சாப்பிடுறது, மற்றவர்களோட அழுக்க நாக்கால நக்கி சாப்பிட்றவங்க தான் புறம் கூறுபவர்கள் அப்படின்ட்டு பன்றியை விட மிக கேவலமான ஒரு விஷயத்த சொல்றாரு. ஏன்னா மனுஷனுக்கு மற்றவங்களை குறை சொல்றதுன்னா அவ்வளவு ஆனந்தம். யாரையாவது குறை சொல்லுவானா, யார் பத்தியாவது குறை சொல்றது. இப்படி நான் மற்றவர்களை குறை சொன்னா பாபாவுக்கு கண்டிப்பா பிடிக்கவே பிடிக்காது. நம்ம அழுக்க நாமளே நக்கி மற்றவங்களோட உடம்புல இருக்கிற அழுக்க நம்ம நாக்கால சுத்தம் பண்றதுக்கு ஒத்தானவர்கள் அவர்கள் சொல்லிட்டார் பாபா. எனவே உங்களுக்கு இந்த பழக்கம் இருந்தா, ஏன்னா சார் நான் துவாரகமாயில உட்காந்துருந்தேன். ஒரு இந்த வியாழக்கிழமை ஒருத்தர் வந்தார். மும்முடிப்பூண்டியில ரெண்டு கோயில் இருக்கு பாபா கோயில். இது நம்ம கோயிலோட சுத்தம் 3. அவர் சொன்ன வார்த்தை, இந்த கோயிலுக்கு போனா அது சரியில்லை, அங்க இருக்கிறவங்க சரியில்லை, அந்த கோயிலுக்கு போனா அந்த கோயில் சரியில்லை, குறை சொல்றதே பெருங்குறையா சொன்னாரு. நான் பொதுவாகவே அந்த மாதிரி குறை சொல்றவங்களை பார்த்தா ஒதுங்கி நிற்பேன். ஏன்னா நாளைக்கு இங்க இருந்து போய் இந்த கோயிலை பத்தி குறை சொல்லுவாங்க. குறை சொல்லணும்னா 1000 குறை சொல்லிக்கினே இருப்பாங்க. நம்ம கோயிலுக்கு போனோம்னா கோயில்ல இருக்கிற பாபாவை தான் பார்க்கணும், அங்க சுத்தி இருக்கிற மனிதர்களை பார்க்க கூடாது. நம்ம நோக்கம் என்ன? பாபா போய் தரிசனம் பண்ணணும், பாபாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளணும். அது உண்மையான பக்தர்கள் அதை தான் செய்வாங்க. அங்க சுத்தி நடக்கிற விஷயம் அவங்க கண்ணுக்கு தெரியாது. ஆனா யாரையாவது குறை சொல்லணும்னா அங்க சின்ன சின்ன விஷயங்கள் என்ன போகும்போது அவங்க சரியில்லை, இவங்க பேசின்னு இருக்காங்க, இப்படி 1000 குறை சொல்வதை தயவு செய்து நிறுத்திடுங்க. இது என்ன ஆகும்னா நீங்க பாபா கிட்ட நெருங்கி போகவே முடியாது. பாபா உங்களை கிட்ட சேர்க்கவே மாட்டார். இவர்களை பார்த்தாவே பாபா கிட்ட சேர்க்க மாட்டார். பாபா மிகப்பெரிய விஷயத்தை சொல்றது அது மட்டும்தான். உங்களுக்கு இந்த குணம் இருந்தா தயவு செஞ்சு மாத்திருங்க. இவர்களை கண்டா பாபாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த நபர்களை கண்டா பாபாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சாய் சத்சரிதம் 18, 19 படிச்சு பாருங்க. நீங்க உங்க குணத்தை மாத்தீங்க. இப்படி உங்களை அறியாமல் இந்த குணம் இருந்தால் மாற்றிக்கொள்ளுங்க. கண்டிப்பா இந்த விஷயம் உங்களுக்கு ஒரு புதுமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் கடைபிடிச்சு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம்.